அவுஸ்ரேலியாவில் யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியை சேர்ந்த குடும்ப பெண் நேற்று முன்தினம் விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கிறார். இந்த குடும்ப பெண் தனது குடும்பத்தோடு தான் அவுஸ்ரேலியாவில் வசித்து வந்திருக்கிறாராம். 54 வயதினையுடைய வாசவன் உஷா, இவருக்கு ஒரு பிள்ளையும் இருக்குதாம். இந்நிலையில தான் ஏன் இப்படி ஒரு விபரீத முடிவை எடுத்தார் என்று தெரியவில்லை. போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வராங்களாம். பொதுவாகவே இந்த வெளிநாட்டில் வாழ்கிறவர்களுக்கு மன அழுத்தம், பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. வெளியில் பகிர்ந்து கொள்ள முடியாத பிரச்சனை, வேலை பளு, தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு பிரிந்து இருக்கிறது என்று சொல்லி பல்வேறு வகையான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக சந்தித்து கொண்டு வரார்கள். இந்த பெண் மட்டுமல்ல, தற்போது அதிகளவில் இப்படியான விபரீத முடிவால் உயிரிழக்கிற சம்பவங்கள் வெளிநாடுகளில், குறிப்பாக இலங்கை தமிழர்கள் வெளிநாடுல போய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு பணிப்பெண்ணாக செல்லுகிற பெண்களும் அங்கே சித்திரவதைக்குள்ளாகிறது, கொடுமைப்படுத்துகிறது போன்ற சம்பவங்களை எதிர்கொண்டு வாரார்கள். இப்படியான மன அழுத்தங்கள், பிரச்சனைகள் வரும்போது இவ்வாறான விபரீத முடிவுகளை எடுப்பது ஒருபோதும் தீர்வாக அமையாது. அதற்கெதிராக துணிந்து போராட கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உங்களுக்கு அது தொடர்பான ஆலோசனைகளை பெற்று அது தொடர்பில் நீங்கள் நிம்மதியாக உங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்லதொரு ஆலோசனை வைத்தியரை நாடுவது நல்லது. அதை விட்டுவிட்டு இப்படியான விபரீத முடிவுகளை எடுப்பது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாக அமைய போகிறது இல்லை. தற்போது இந்த ஆஸ்திரேலியாவில் விபரீத முடிவெடுத்த ஒரு பெண்ணுக்கு ஒரு பிள்ளையும் இருக்குது. அந்த தாயார் வந்து விபரீத முடிவை எடுத்திருக்கிறார். இனி அந்த பிள்ளையின் நிலைமை தாய் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. ஆகையால் இப்படியான தவறான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகளை பற்றி சிந்தியுங்கள். தேவையில்லாமல் இப்படி விபரீத முடிவுகளை எடுப்பது உங்களுடைய குடும்பத்திற்கும் அது பேரிழப்பாகத்தான் முடியும். ஆகையால் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு உங்களுடைய குடும்பத்தை பற்றி சிந்தித்துவிட்டு உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுங்கள். இவ்வாறான தவறான முடிவுகளை யாருமே எடுக்காதீர்கள். அது ஒருபோதும் எதற்கும் தீர்வாக அமையப்போவது இல்லை.